ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடுகள், சரிங்களா? ஸோ இது வந்து யூனிட் நைனில் வந்து கேட்பாங்க, ஸோ குரூப் ஒன்றில், சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மனித வளங்களின் வளர்ச்சிக்கு எந்த அமைச்சகம் பொறுப்பாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம், சரிங்களா? மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி சாஸ்திரி பவன், சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின்படி இந்தியாவின் மனிதவள குறியீட்டு அளவு எவ்வளவு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஐந்து எட்டு ஜீரோ, சரிங்களா? பொருளாதார மேம்பாடு என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கை தரத்தையும் நிலையான வளர்ச்சியையும் குறிக்கிறது. பிசிஐ என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம். என்என்பி என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகர நாட்டு உற்பத்தி. சமீபத்தில் வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பொருளாதார நாடாக அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாடாக அமைந்துள்ளது. நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம். தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகர நாட்டு உற்பத்தி. ஹெச்டிஐ என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு. மனித மூலதனத்தை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் அனைத்து காரணிகளில் மிக முக்கியமான காரணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி. உலகின் மனித வளர்ச்சி அறிக்கை யாரால் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள். சமீபத்தில் வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் எத்தனையாவது பொருளாதார நாடாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாடாக அமைந்துள்ளது. சமீபத்தில் வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் சீனா எத்தனாவது நாடாக பொருளாதார நாடாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலிடம் வகிக்கிறது. பொதுவாக மனிதவள மேம்பாட்டு கோட்பாடுகளை வந்து என்ன திட்டங்கள் என குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்வி திட்டங்கள் என குறிப்பிடலாம். மனிதவள மேம்பாட்டின் எளிய கூட்டு குறியீடு எண்ணை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்பீசன் மற்றும் மேயர்சு, சரிங்களா? தமிழகத்தில் அமைந்துள்ள அணைக்கட்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று.
தமிழகத்தில் அதிக அளவு பயன்படுத்தப்படும் பாசனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிணற்று பாசனம். தமிழ்நாட்டில் காணப்படும் ஆறுகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறுகள் காணப்படுகிறது. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான முதலீட்டு திட்டங்களில் தமிழகம் வகிக்கும் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலாவது இடம் வகிக்கிறது. நிதி ஆயோக் அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு வகிக்கும் இடம் மூன்றாவது இடம். எந்த ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியானது விரைவாக உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்தே தமிழ்நாட்டின் வளர்ச்சி விரைவாக உள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிடத்தக்கது. எந்த செயல்பாடுகளில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட சரிங்களா சிறப்பாக உள்ளது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு. சரிங்களா? இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தமிழகத்தின் பங்களிப்பு எத்தனாவது இடத்தில் இருக்கிறது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்தில் காணப்படுகிறது. இந்திய அளவில் மனித வளர்ச்சி குறியீட்டில் தமிழ்நாடு வகிக்கும் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். வேலையின் தன்மைக்கேற்ப சரியாக ஊக்குவித்து செயல்படுத்தினால் அதே அளவிற்கு உடலுக்கு தேவையான உணவை கிடைக்கச் செய்யும் என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you so much. அதேமாதிரி டெலிகிராம் சேனலில் நாங்கள் டெய்லியும் தேர்வு நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? ஸோ அதனுடைய லிங்க் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you so much.